வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த சேனலில் வரும் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை அழுத்துங்கள்.
நாம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்க இருக்குன்னா நீங்களே பாருங்க எங்க இருக்குன்ட்டு. எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் நினைவிடத்துல இருக்கும். ஆமாங்க, சென்னை மெரினாவில் இருக்கிற இடத்துல தான் இருக்கும். நம்ம சென்னை பீச்சுக்கு நேற்று பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆஃபீஸ் வேலையா சென்னை வந்தேன். காலையில எட்டு மணிக்கு வந்ததுனால சரி காலையிலேயே வந்துட்டோமேன்ட்டு நான் சும்மா சுற்றி பார்த்துட்டு வரலான்னு வந்தோம். பீச்சு அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, அந்த பீச்லேயே ஒரு ஆள் கூட இல்லைங்க. எங்கேயோ ஒரு ஒரு ஆள் தான் இருந்தாங்க. சரி நாம சுற்றி பார்க்கலான்ட்டு நான் கிளம்பிட்டேன் ஜாலியாக மணலில். பாருங்க எப்படி இருக்குன்னு, ஏதோ பாலைவனத்தில் வந்த மாதிரி இருந்துச்சு. யாருமே இல்லாத ஒரு இடத்துல நேற்று காலையிலேயே பாருங்க, நிறைய கூட்டமே இல்லாமல் அங்கங்கே ஒரு ஒரு ஆள் தான் இருந்தாங்க. சரி நாமளும் போயிட்டு அவங்க கூடவே கடல் கடல் இதுன்னு வந்து நின்றுட்டு ஜாலியாக இருந்தோம். நேற்று அலை பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமான அலையாக இருந்துச்சுங்க. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு அந்த அலையை பாருங்க. பயங்கரமான ஆவேசமான அலைகளாக இருந்துச்சு. சூப்பராக நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அருமையாக இருந்துச்சுங்க. நேற்று காலையிலேயே போனதுனால யாரும் இல்லை, கூட்டம் இல்லாதனால ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் சுற்றி சுற்றி ஒரு ஜாலியாக இருந்துச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜப்பானில் சுனாமி வந்திருக்கு. நேற்று நல்ல வேளை நான் சீக்கிரமாக பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே நான் வந்துட்டேன். ஆனால் அலை வந்து ஆக்ரோஷமாக தான் இருந்துச்சுங்க. சென்னையில் மெரினாவில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆக்ரோஷமாக இருந்துச்சு. நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பயங்கரமான அலைங்க. ஒரு ஜாலியாக அப்படியே நின்றுட்டு தண்ணியில் காலை வைக்காம லைட்டாக பக்கத்தில் நின்று ரசிச்சுட்டு வந்துட்டேங்க. ஒரு ஜாலியாக தான் இருந்துச்சுங்க. நீங்களே சென்னையில் காலையில் போனீங்கன்னா யாருமே கூட்டமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் மட்டும் ஜாலியாக இருந்து பார்த்துட்டு சூப்பராக வரலாங்க. நேற்று காலையில் எட்டு மணிக்கு நான் அங்கே வந்துட்டேங்க கடற்கரையில். சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப அருமையாக பாலைவனத்தில் வந்த மாதிரி இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. கடல் அலைகள் வந்து பயங்கரமான ஒரு சத்தத்துடன் அலைகளாக வந்து கொண்டு இருக்குது. நிறைய கூட்டம் இல்லாதனால பரவாயில்ல, நாம் வந்தோம் பார்த்தோம்ட்டு இருந்தோம். ஒரு கடை கூட திறக்கலைங்க காலையிலே. அப்படி இந்த பக்கம் அந்த பக்கம் சுற்றி ஜாலியாக பார்த்துட்டு ரசிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் இந்த பக்கம் நடந்துட்டு அப்புறம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்லா வேகமாக வருது அலைகள். ஆனால் நல்லா ஜாலியாக தான் இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. காலையில் எட்டு மணி அளவில். ஆனால் வெயில் பார்த்தீங்கன்னா காலையிலே பயங்கரமான வெயிலுங்க. இங்கே நம்ம இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு மேலே தான் வெயிலாக இருக்கும். அங்கே காலையில் எட்டு மணிக்கே சுர்ரின்னு நல்லா நெத்தியில் அடிக்கிற மாதிரி ஒரு வெயில். அலைகளோடு அலைகள் எப்படி வருது பாருங்க. சென்னையில் இந்த மாதிரி காலையில் நீங்கள் போனீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். எவ்வளோ வேகமாக வருது பாருங்க. இன்னும் அடுத்த திசையில் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான அலையாக இருந்துச்சு. அந்த சைடில் போய் எடுப்போம்ட்டு அப்படியே நடந்து கொஞ்சம் தூரம் போனேன் நான். அந்த சைட்லேயும் வீடியோ எடுத்தேங்க, நல்லா தான் இருந்துச்சு. திசை மாறி திசை மாறி அலைகள் வேகமாக வருது. ஒவ்வொரு அலைகளும் சும்மா வேகமாக காற்றுடன் வீசுங்குதுங்க. இந்த சைடில் வரும்போது தாங்க பயங்கரமான அலைகளாக இருந்துச்சு. ஆக்ரோஷமாக உயரமாக இருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ உயரமாக வரும். ஒரு நல்ல இடம் தாங்க மெரினா பீச். சென்னையில் எந்த இடமும் சுற்றி பார்க்காம வந்துட்டேங்க. மெரினா பீச்சில் மட்டும் அது மட்டும்தான் ஃப்ரீயாக இருந்தது. ஆனால் சூப்பராக இருந்துச்சு, கூட்டமே இல்லாமல் பாருங்கள். இந்த சைடில் நீடு இப்படி நடந்து சூப்பராக போயிட்டு கொஞ்சம் தூரம் நல்லா இருந்துச்சுங்க. யாருமே இல்லை இந்த சைடில். காலை வேளையில் பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு பத்து பேர் தான் இருந்தாங்க. அவங்க ஜாலியாக அந்த பக்கம் குளிச்சிருந்தாங்க. நான் ஜாலியாக இந்த பக்கம் நடந்து ஒரு வீடியோ எடுத்துட்டு கடல் அலைகளை ரசிச்சுட்டு சரி கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பலான்ட்டு பார்த்தா, அதுக்கப்புறம் வேகமாக அலைகள் வரும்போது பார்த்தா இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்னு இருந்தா நுரைகளோட ஒரு அலைகள் சூப்பராக இருக்குதுங்க. நீங்களும் சென்னை மெரினாக்கு போனீங்கன்னா காலையிலே போங்க, கூட்டமே இருக்காம இருக்கும். அப்படி கூட்டத்தோடு போனோம்னா சாயந்தரம் ஆறு மணி அளவில் நீங்க போங்க, நிறைய கூட்டம் நிரம்பி வழியுங்க. கடல் அலையோட அதிகமான மக்கள் அலைகள் தான் இருப்பாங்க சென்னை மெரினாவில். பாருங்க, இந்த மாதிரி ரசிச்சுட்டு சூப்பராக ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. மெரினா பீச் சென்னையில் அற்புதமான ஒரு இடங்க.
இந்த திசையில தான் ரொம்ப அதிகமாக வேகமாக அலைகள் அடிக்கிறதுங்க. யாருமே இந்த சைடில் யாருமே ஒரு ஆள் கூட வரலங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் தான்.